அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றிரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த மானந்தல். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மரக்கோணம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர் புதூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த எம்மன் பாளையம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் சேவூர் அடுத்த கல்லாங்குப்பம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.